See you all. Love you.
Bye, thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னு சொன்ன உடனே சரி சாரை கூட்டு வந்துடும், கூட்டு வந்துட்டேன். சார் கிட்ட கொடுக்குறேன்.
ரெண்டு மைக்ல பேசுறேன்.
ஹலோ, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நீங்களாம் வீரர்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பா ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மாட்டுக்காக. நான் பேசி முடிச்சு நாங்க ஓடியே போயிடுறோம். உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நான் வந்து இது வரைக்கும் ஜல்லிக்கட்டு பார்த்ததே கிடையாது, பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நம்மளோட பாரம்பரியம் நீங்க வந்து அவ்வளோ இதா இது பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்களாம் சினிமால வந்து நான் எல்லாருமே ஹீரோஸ் நினைப்போம், ஆனா இவங்க தான் எல்லாருமே original heroes.
Super super சூப்பரா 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 அடடடடடடா. சூப்பரா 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 சூப்பரா. அருமையான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. மாடு சூப்பர், மாடு சூப்பர்யா.
மச்சக்கால மயிலக்கால குத்துக்கால உதைக்கிறக்கால
அருமையான மாடியா. வருகின்ற காலை மதுராயப்பட்டி ஊருக்கு சோழராஜ் வருப்பா. சூப்பர்யா சூப்பர்யா. அருமை மாடியா அருமை மாடியா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. மாடு வெற்றி பெற்றது. ஏய் நிப்பாட்டு, கதவை சாத்து, கதவை சாத்து.
பையனை கழட்டு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமையான அருமையான மாடு, அருமையான சூப்பரா சூப்பர்யா. அடடடடடடா. களமே அதிர்ந்துப்பா, களமே அதிர்ந்து. சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு டேபிள் ஃபேன் போட்டுப்பா. வீரர் வெற்றி பெற்றாப்பா, இறங்கப்பா.
ஏய் விடுறா மாட்டா.
ஏய், திருப்பியா திருப்பியா. வீரருக்கு ஒரு டேபிள் ஃபேன் வாங்கிக்கப்பா.
ஐயா.
டேபிள் ஃபேன் வாங்கிக்க.
ஐயா.
அடுத்து வர்றது கொடைக்குளம் அகிலேஷ் மாடு. யார் பேசணும்? மதுரை மாவட்டம் யானைமலை கொடுக்கும் அகிலேஷ் ஓடிப்போ. அப்படியே பேச்சு முடிச்சு. இந்த மாட்டை புடிச்சா பேச்சு முடிச்சு. மாட்டை புடிச்சா பேச்சு முடிச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை வெளியேற்றி விடு. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அருமையா அருமையா அருமையா. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பரா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வீரப்பா வீரப்பா. சூப்பரா சூப்பரா. நாட்டுப்பிள்ளை ஒரு 500 ரூபாய். ஐயா சூப்பரா சூப்பரா சூப்பர்யா. கை தோட கை தோட.
அவனை வெளியேத்து. ஏய் அவனை வெளியேத்து.
சூப்பரா சூப்பரா சூப்பர்யா சூப்பர். களமே அதிர்ந்தியா, களமே அதிர்ந்து. மாடு வருது, மாடு மாடு சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. மாடு வீரர் அருமையான வீரர். சுரேஷ் மாடு வருது. சூப்பர்யா சூப்பர்யா. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர். வாங்கிக்க. டைனிங் டேபிள் வாங்கிக்க. சூப்பர், சூப்பர், சூப்பர். காளையா, காளையா, காளையா வீரரா, காளையா வீரரா. சூப்பர் மாட்டா, சூப்பர் வீரர்யா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான காளை, அருமையான வீரர்.
அந்த பையனை அங்க தள்ளி விடுறா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சொக்க சொக்க
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
ஏய், அந்த பையனை அடிக்கிறான் பாரு.
அருமையான காளை, அருமையான வீரர். அருமையா, சூப்பர், சூப்பர், சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏய், கயிறு அவுத்து விட்டுருக்குப்பா, கயிறு விடுங்க பாட்டு. ஏய், கயிறு விடுற. சூப்பர்.
மைக் அப்படியே பிடிச்சிட்டு போயிருங்க. மைக் அப்படியே பிடிச்சிட்டு போயிருங்க.